நாட்டுல என்னதான் நடக்குதுப்பா? நாட்டுல என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே. ஏண்டா உங்களுக்கு எல்லாம் அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சா? அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சான்னு கேக்குறேன். ஏண்டா உங்களுக்கு எல்லாம் ஊர்ல உள்ள சாவு வரலையாடா? நாலாவது படிக்கிற பெண் குழந்தைய போய் அவ்வளவு கேவலமா நடத்திருக்கிய வாத்தியாரே. சில வாத்தியாருங்களுக்காகவே இந்த ஓன் வாய்ஸ் நான் போடுறேன். ஏண்டா உங்களெல்லாம் நம்பி எப்படிடா பெண் குழந்தைங்களை அனுப்ப முடியும் ஸ்கூலுக்கு? ஏண்டா பென்றுங்களா, உங்களெல்லாம் கொத்தோட இழுத்து வச்சு அறுத்து பண்ணும்டா. பொட்ட பிள்ளைங்கன்னா அவ்வளவு கேவலமா போச்சா? உன் பொண்ணுகிட்ட நீ போவியா? இல்ல உன் பேத்தி கிட்ட தவறு பண்ணுவியா? அந்த குழந்தைகிட்ட என்னடா நீ பார்த்த? அசிங்கமா இல்ல உனக்கு? ஏண்டா நல்ல இதுக்கு தானே நீ பிறந்த, சாக்கடைக்கு நீ பிறந்திருப்படா பொறுக்கி நாய. எந்த நம்பிக்கையில குழந்தைகளை அனுப்ப முடியும்? வாத்தியாருங்களை நம்பி எப்படி அனுப்ப முடியும்? ஆ? உன்ன மாதிரி ஆளெல்லாம் என் கையில மாட்டணும்னு வச்சுக்க, கட்டை இருக்கு பாரு, விறகு வெட்டுற கட்டை, அதுல செஞ்சிருவேன் தெரியுமா? மணப்பாறை, திருச்சி மணப்பாறையில நடந்திருக்குது. அந்த ஊரு மக்களே கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க. ஏன்டா உனக்கு என்னடா கேடுகாலா? அந்த தாய் தாப்பா எவ்வளவு துடிப்பாங்க. உன் அழிவு உனக்கு ஆரம்பிச்சிருச்சா? நீ சாவதான் போற நடு ரோட்ல அடிபட்டு எங்கேயாச்சும். 55 வயசு கிழவ நாலாவது படிக்கிற ஒரு பெண் குழந்தை கிட்ட போய் தவறு நடந்திருக்கிய. என்கிட்ட நீ மாட்டின உன்ன மாதிரி ஆளெல்லாம் என்ன பண்ணும் தெரியுமா? காவல்துறை அதிகாரி உனக்கெல்லாம் தண்டனை கொடுக்க கூடாது. நடு ரோட்ல நிக்க வச்சு சுட்டுறணும் உன்னையெல்லாம். எங்களை மாதிரி மக்கள் மத்தியில கிடைச்ச கைமா தான் நீ எல்லாம் தெரியுமா? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படி வருது. பொறுக்கி நாய, ஏண்டா நல்ல வயசுல நீ பிறந்திருக்கியா? சாக்கடை வயசுல பிறந்திருக்கடா நீ, சாக்கடைடா நீ. எப்படி அந்த பெண் குழந்தைய அனுப்ப முடியும்? எப்படி எந்த ஒரு நம்பிக்கையில வாத்தியார் நம்பி நம்ம குழந்தைங்களை நாங்க ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும்? ஆ? எப்படி அனுப்ப முடியும்? ஏண்டா பொறுக்கிய புறம்போக்க, உன்னை பாரதி போகாதா கொள்ளையில போறவட வயிறா எரிஞ்சுடா நினைச்சா அந்த குடும்பம் என்ன பாடுபடும்? அந்த குடும்பம் என்ன கொந்தளிச்சு போய் நிக்கும்? ஆ? அந்த வயித்தெரிச்சல எங்கடா நீ கொட்டிக்க போற? உனக்கு குடும்பம் இருக்குல்ல, எப்படி நான் கூசல உன் உடம்பு அருவருப்பா இல்ல? குழந்தைய போய் அந்த மாதிரி பண்ணிருக்கிய நாய. எங்கேந்திர நாய் ஒரு விசுவாசமான பைரவர் சாமிடா, அத கூட உங்க கூட சேர்க்கக்கூடாதா? சாக்கடைங்களா, சாக்கடைங்களா? நீங்க எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மம். ஏன்டா கிழட்டு வால் நல்லா வருது. அப்புறம் உன்ன மாதிரி ஆளுக்காக எல்லாமே எல்லார் வாத்தியாரும் பேர் கெட்ட பேர் வருது தெரியுமா? சில வாத்தியாருங்க பண்றதுனாலதான் எல்லார் வாத்தியாரும் பேர் கெட்ட பேர் வருது. பாவம் நல்ல மனுஷங்க இருக்காங்க தெரியுமா? நாய நாய கேடு கட்ட நாய, என்னடா ஜென்மம், என்ன ஜாதி இருக்குடா உங்க ஆத்தா உன்னை பெத்திருப்பா. நாலாவது படிக்கிற பெண் குழந்தைய போய் இந்த மாதிரி கோலம் பண்ணிருக்கியாடா நீ? அந்த தாய் தாப்ப என்ன பாடுபட்டிருப்பாங்க? அந்த ஸ்கூல்லயே தரமட்டமா ஆக்கிட்டாங்கல்ல. ஆ? அப்பா, உன்ன மாதிரி ஆளெல்லாம் எங்க கைகள்லாம் மாட்டிராத. சோசியல் மீடியால இருக்கிற மக்கள் கிட்ட எல்லாம் மாட்டாத, நீ செத்தே போயிருவ சரியா? தப்புனா தப்பு தான், ரைட்னா ரைட் தான். குழந்தைங்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி என்ன கர்மாயப்பட்ட அந்த தாய் தாப்ப கொண்டு வருவாங்க. சாக்கடை நாயே நாயே, என்னடா ஜென்மமா இருப்ப?